நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. இருமாப்பை கைவிட்ட அந்தியோக்கு. இறுதியில் மனமுடைந்தவனாய் அந்தியோக்கு தனது இருமாப்பை கைவிடத் தொடங்கினான். கடவுளால் தண்டிக்கப்பட்ட நிலையில் அறிவு தெளிந்தான். ஏனெனில் தொடர்ந்து பெருந்துன்பத்திற்கு உள்ளானான். தன் நாற்றத்தை தானே தாங்க முடியாத போது அவன், கடவுளுக்கு அடங்கியிருப்பதே முறை, அழிவுக்குரிய மனிதன் தன்னை கடவுளுக்கு இணையாக எண்ணுவது தவறு என்று கூறினான். அக்கயவன் ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை செய்தான். ஆனால் அவர் அவனுக்கு இரக்கம் காட்டுவதாக இல்லை. அப்பொருத்தனைப்படி திருநகரை தரைமட்டமாக்கி அதை கல்லறையாக்க விரைந்து வந்தவன் இப்போது அதற்கு விடுதலை கொடுக்க முடிவு செய்தான். யூதர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு கூட தகுதியற்றவர்கள் என்று கருதி அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் காட்டு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இரையாக எரிந்துவிட திட்டமிட்டிருந்தவன் அவர்கள் எல்லாரையும் ஏத்தன்ஸ் நகரத்தாருக்கு இணையாக நடத்தவும் எண்ணினான்.
தான் முன்பு கொள்ளையடித்திருந்த திருக்கோவிலை அழகுமிக்க நேர்ச்சை படையல்களால் அணி செய்வதாகவும், தூய கலன்கள் அனைத்தையும் பன்மடங்காக திருப்பிக் கொடுப்பதாகவும், பலிகளுக்கான செலவுகளை தன் சொந்த வருவாயிலிருந்து கொடுப்பதாகவும் முடிவு செய்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக தானே ஒரு யூதனாக மாறுவதாகவும், மக்கள் குடியிருக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று கடவுளுடைய ஆற்றலை அறிக்கையிடுவதாகவும் உறுதி கூறினான்.
விவிலிய தேடல், திருப்பாடல் 34, பகுதி 2. நெருக்கடிகளில் கைவிடாத கடவுள்.
ஆண்டவரே, நீரே என் ஆதரவு. என்னை கை நிகழா உறவு, உன்னருள் ஒன்றே வாழ்வின் வரவு, உன் வரமொன்றே நெஞ்சின் நிறைவு. ஆண்டவரே, நீரே என் ஆதரவு, நீரே என் ஆதரவு.
முன்பொரு காலத்தில் மன்னர் ஒருவர் ஆட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் அவர் மனதில் கடவுள் இருக்கும் இடத்திற்கும் நமக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும் என்ற கேள்வி எழுந்தது. உடனே அரசவையை கூட்டி அனைவரிடமும் இதற்கான பதிலை கேட்டார் மன்னர். அவையிலிருந்த யாருக்கும் இதற்கான விடை தெரியவில்லை. ஆகவே இதற்கான விடையை தெரிந்து கொள்ள ஊருக்கு வெளியிலிருந்து ஒரு துறவி வரவழைக்கப்பட்டார். அந்த துறவியிடம், கடவுள் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று வினவினார் மன்னர். அதற்கு அந்த துறவி, கடவுள் கூப்பிடுகிற தூரத்தில்தான் இருக்கிறார் என்று பதிலளித்தார். அப்படியானால் கடவுளை அழைத்தால் உடனே வந்து விடுவாரல்லவா என்று கேட்டார் மன்னர். எந்த இடத்தில் கடவுள் இருப்பதாக நீ நினைக்கிறாயோ அதை பொறுத்தது என்றார் துறவி. புரியும்படி கூறுங்கள் துறவியாரே என்று அந்த மன்னர் கேட்டுக்கொண்டார். கடவுள் எவ்வளவு தொலைவில் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த நினைப்பிற்கு தகுந்தவாறு உடனே வந்து கடவுள் அருள் புரிவார். எந்த இடத்திலிருந்தாலும் உங்களின் குரல் கடவுளுக்கு நிச்சயம் கேட்கும். உள்ளத்தில் கடவுள் இருப்பதாக நினைத்து அழைத்தால் உடனே வந்து கடவுள் அருள் புரிவார். அதிலும் குறிப்பாக துயரத்தின் பிடியில் சிக்குண்டு அனைவராலும் கைவிடப்பட்ட நிலையில் கடவுளை நோக்கி ஒரு ஏழை கூவி அழைக்கும் போது அவர் அந்த ஏழையின் குரலுக்கு உடனே செவிசாய்ப்பார். காரணம், கடவுள் ஏழைகளை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று மன்னருக்கு விரிவாக எடுத்துரைத்தார் அந்த துறவி. அன்பானவர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் அச்சமகற்றும் இறைவனின் துணை என்ற தலைப்பில் திருப்பாடல் 34 1 முதல் 4 வரை உள்ள இறைவசனங்கள் குறித்து தியானித்து நமது சிந்தனைகளை தொடங்கினோம். இவ்வார விவிலிய தேடலில் அதனைத் தொடர்ந்து வரும் 5, 6 ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானிப்போம். இப்போது அவ்வார்த்தைகளை உள்ளத்தில் உள்வாங்குவோம்.
அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்குச் செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார்.
இந்த மூன்று இறைவசனங்களிலும் நெருக்கடியான வேளையில் தன்னை நோக்கி கூவி அழைக்கும் ஏழை ஒருவரின் குரலுக்கு கடவுள் செவிசாய்க்கிறார் என்று நமக்கு எடுத்துரைக்கின்றார் தாவீது அரசர். இன்று நாம் வாழும் சூழலில் நெருக்கடி என்ற வார்த்தை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக உணவு நெருக்கடி, பண நெருக்கடி, பணிகளில் நெருக்கடி, உறவு முறைகளில் நெருக்கடி, ஒன்றித்து வாழ்வதில் நெருக்கடி, உரிமைகளை நிலைநாட்டுவதில் நெருக்கடி என நமது வாழ்வில் நாம் சந்திக்கும் நெருக்கடிகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. சில மனிதரின் அதிகார வெறியால் இன்று உலகில் எண்ணற்ற மக்கள் நெருக்கடிக்கு ஆளாகி வருகின்றனர். இன்று நாம் இருபெரும் நெருக்கடிகளை சந்தித்து வருகிறோம். முதலாவது, உக்ரைன் போர் லட்சக்கணக்கான மக்களை புலம்பெயரச் செய்து அம்மக்களின் வாழ்வில் மிக பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியது முதல் இன்று வரை 51 லட்சம் மக்கள் வறுமையில் வீழ்ந்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்டதன் வழியாக உலகளவில் வறுமையில் இருக்கும் மொத்த மக்கள் தொகை 9 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் லாக்டவுன், வர்த்தகம் மற்றும் வேலைவாய்ப்பு சரிவு ஆகியவற்றால் 12.5 கோடி மக்கள் வறுமையை சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போரால் 7.1 கோடி மக்கள் வறுமையை எதிர்கொண்டு மிக பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். இரண்டாவதாக, இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது பாதுகாப்பு படைகளின் மோசமான ஒடுக்குமுறைகளையும் மீறி இன, மொழி, மத பேதமின்றி அனைத்து தொழிலாளர்களும் இளையோரும் கிராமப்புற ஏழை எளிய மக்களும் ஒன்றிணைந்து போராடி தங்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடியை களைய முனைந்தனர். இவர்களின் நெருக்கடி நிலைகள் தீர வேண்டும் என்பதற்காக உலகெங்கிலும் பலர் தங்களின் உதவிக்கரங்களை நீட்டினர். மிகவும் சிறப்பாக இந்த நெருக்கடி வேளைகளின் போது முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது புதன் பொது மறைக்கல்வி உரைகளின் போதும் ஞாயிறு மூவேளை ஜெப உரைகளின் போதும் இம்மக்களின் நலன்களுக்காக தொடர்ந்து இறைவேண்டல் செய்து வந்தார் என்பதையும் நாம் இக்கணம் நினைவில் நிறுத்துவோம்.
தீமையும் பகைமையும் என்னை வீழ்த்தும் வேளையில், தீயன துன்பம் என்னையாழ்த்தும் போதும், ஓயாத அலை என தொடரும் கவலையில், தேயாத படரும் பயத்தில்
நீரே என் ஆதரவு.
என்னை காக்கும் கேடயமே என் நிறைவா, தலை நிமிரச் செய்கின்ற என் தலைவா.
என்னை காக்கும் கேடயமே என் இறைவா, தலை நிமிரச் செய்கின்ற.
அன்பர்களே, மன்னர் சவுலால் வஞ்சிக்கப்பட்ட தாவீது அரசர் நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்பட்டார். நல்லது செய்ய நினைத்து தாவீதுக்கு பொல்லாப்புதான் வந்து சேர்ந்தது. இந்த சிறு வயதில் தான் செய்திட்ட இந்த இமாலய சாதனைக்காக, அதாவது கோலியாத்தை கொன்றொழித்த அந்த வீரச் செயலுக்காக மன்னர் சவுல் தன்னை குறித்து பெருமை கொள்வார் என்று எண்ணினார். ஆனால் விளைந்ததோ சிறுமை. காட்டிற்குள் ஓடி ஒளிய வேண்டிய நெருக்கடிக்கு ஆளானார். ஆனாலும் ஆண்டவரின் துணை கொண்டு அவர் கோலியாத்தை வென்றதால் அந்த நெருக்கடியான பேராபத்திலிருந்து கடவுள் தன்னை காப்பாற்றுவார் என்று அவர் முழுமையாக நம்பினார். இந்த ஆழமான இறை நம்பிக்கை அவருடைய வார்த்தைகளில் வெளிப்படுவதை பார்க்கிறோம். இதன் காரணமாகவே
நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்கச் செய்கின்றீர்.
என்றும்
பசியுற்றனர், தாகமுற்றனர், மனச்சோர்வுற்று களைத்துப் போயினர். தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார்.
என்றும் வேறு சில திருப்பாடல்களிலும் எடுத்துரைக்கின்றார் தாவீது. இறைவாக்கினரான எரேமியாவும் அவருடைய வாழ்வில் பல்வேறு நெருக்கடிகளையும் அச்சம் நிறைந்த மரணச் சூழல்களையும் எதிர்கொண்டார். ஆனாலும் கடவுளை மட்டுமே தனது அடைக்கலமாக கொண்டு எல்லாவிதமான நெருக்கடிகளிலும் மன உறுதியுடன் இறுதி வரை நிலைத்து நின்றார்.
ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியும். நீர் என்னை அறிவீர். என்னை நினைவு கூரும். எனக்கு உதவியருளும். என்னை துன்புறுத்துவோரை என் பொருட்டு பழிவாங்கும். நீர் பொறுமையுள்ளவர். என்னை தள்ளிவிடாதேயும். உம் பொருட்டு நான் வசைமொழிகளுக்கு ஆளாகிறேன் என்பதை நினைவில் கொள்ளும்
என்று ஆண்டவரை நோக்கி முறையிடும் எரேமியாவிற்கு
நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கலச் சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர்
என்று அவருக்கு பதில் மொழி கூறுவதையும் பார்க்கின்றோம். இறுதியாக அன்புக்குரியவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கல்வாரியில் வீரமரணத்தை தழுவுவதற்கு முன்பாக கெத்செமனி தோட்டத்தில் தன்னை அனுப்பிய இறைத்தந்தையிடம் தனக்கு ஏற்பட்டுள்ள மரண நெருக்கடி பற்றி எடுத்துரைக்கின்றார்.
இயேசு பேதுருவையும் செபதேயுவின் மக்கள் இருவரையும் தம்முடன் கூட்டிச் சென்றார். அப்போது அவர் துயரமும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார். அவர், எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது.
நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார்.
அன்பர்களே, இறைத்தந்தையின் உடனிருப்பில்தான் இயேசு சாவை வென்று உயிர்த்தெழுந்து என்றுமுள்ள வாழ்வில் தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்துள்ளார் என்பதை நாம் அறிவோம். ஆகவே கிறிஸ்தவ வாழ்வில் நெருக்கடிகள் என்பது மிகவும் தவிர்க்க முடியாதவை. அதிலும் குறிப்பாக நாம் நேரிய வாழ்வு வாழ்வதற்கு முற்படும் போதெல்லாம் நெருக்கடிகள் நம்மை அதிகம் வீழ்த்தவே செய்யும். அப்படிப்பட்ட நெருக்கடியான தருணங்களிலெல்லாம் தாவீதை போன்று இறைத்தந்தையை நோக்கி குரல் எழுப்பி மன்றாடுவோம். அவர் நிச்சயம் நம் மன்றாட்டுகளுக்கு செவிசாய்ப்பார். அதற்கான அருள்வரங்களுக்காக இந்நாளில் இறைவனை நோக்கி மன்றாடுவோம்.
ஏளனம் நகைப்பும் என்னை நோக்கி வந்தாலும், ஏன் இந்த வாழ்வென மனம் நோகும் நேரத்தில், பேரும் புகழும் இழந்து தவித்தாலும், உயிரான உறவுகள் இகழ்ந்து வெறுத்தாலும், என் வாழ்வின் மாட்சியே என் இறைவா, தலை நிமிரச் செய்கின்ற என் தலைவா.
என் வாழ்வின் மாட்சியே என் இறைவா, தலை நிமிரச் செய்கின்ற என் தலைவா.
மன்றாடும் நாளில் என் குரல் கேட்டு திருமலை
நெருக்கடிகளில் கைவிடாத கடவுள் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
டிசம்பர் 8 இத்திங்கட்கிழமை புனித கன்னிமரியாவின் அமல உற்பவ பெருவிழாவன்று திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் ரோம் நகரின் ஸ்பான்யா சதுக்கம் சென்று அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்தி மக்களுக்கு ஆசீர் வழங்கும் பாரம்பரிய நிகழ்வை தொடர்ந்தார். நீண்டகால திருத்தந்தையரின் வழக்கமான இந்த நிகழ்வில் பொதுநிலை அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறவு சபைகளின் தலைவர்கள் அன்னை மரியாவின் திருவுருவத்திற்கு முன்பு இறைவேண்டல்கள் செய்து மலரஞ்சலி செலுத்தி மகிழ்ந்தனர்.
பாடகர் குழு மற்றும் கூட்டத்தினரால் பாடப்பட்ட மரியன்னை பாடலின் போது அங்கு வந்த திருத்தந்தை 12 மீட்டர் தூணின் அடிவாரத்தில் உள்ள அன்னை கன்னிமரியாவின் திருவுருவத்திற்கு ஒரு பூங்கொத்தை வைத்து அஞ்சலி செலுத்தினார். திருத்தந்தை தனது நீண்டதொரு இறைவேண்டலில் மரியாவின் தூய்மையை போற்றி ரோமை, திரு அவை மற்றும் தற்போது சோதிக்கப்பட்டு நொறுங்குண்ட நிலையில் இருக்கும் மனித குலத்தை பாதுகாக்கும்படி வேண்டிக் கொண்டார். மேலும் யூபிலி ஆண்டில் புதுப்பிக்கப்பட்ட எதிர்நோக்கிற்காகவும் இல்லங்களிலும் நகரங்களிலும் அமைதி நிலவிடவும் திரு அவை துரித வளர்ச்சியை எதிர்கொள்ளும் போது அதற்கு துணிவு கிடைக்கவும் இறைவேண்டல் செய்தார் திருத்தந்தை. சமூகங்கள் அகிம்சை மற்றும் ஒப்புரவை கற்றுக்கொள்ள உதவிடுமாறும் மேலும் கனவுகள், நோக்கங்கள் மற்றும் துணிவை ஊக்குவிக்குமாறும் அன்னை மரியாவிடம் வேண்டிக் கொண்டார் திருத்தந்தை.
அண்மையில் துருக்கி மற்றும் லெபனோன் நாடுகளுக்கு தான் மேற்கொண்ட திருத்தூது பயணம் நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரங்களை கடந்து மக்கள் இணைந்து செயல்படும் போது அமைதி சாத்தியமாகும் என்பதை வலியுறுத்தியதாக கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 7 இஞ்ஞாயிறு வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த விசுவாசிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையின் இறுதியில் இவ்வாறு உரைத்தார் திருத்தந்தை. மேலும் துருக்கியின் கத்தோலிக்க சமூகம் மேற்கொண்ட உரையாடல் மற்றும் சேவைக்காக பாராட்டு தெரிவித்த திருத்தந்தை அந்நாட்டை இணை வாழ்வின் பல்வண்ண கூட்டமைப்பு என்று வர்ணித்தார். பெய்ரூத் துறைமுகத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்த போது தனது ஆறுதலை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டதாக கூறிய திருத்தந்தை, இடம்பெயர்ந்தவர்கள், கைதிகள் மற்றும் ஏழைகள் மேல் அம்மக்கள் கொண்டுள்ள அர்ப்பணிப்பால் தான் உத்வேகம் பெற்றதாக கூறினார். கிறிஸ்தவர்கள் மற்றும் பிற மதங்களைச் சேர்ந்த மக்களுடன் இணைந்து அமைதியை உருவாக்க உதவ முடியும் என்ற தனது நம்பிக்கையை வலுப்படுத்தியதாக கூறினார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் திருவிவிலியங்களை விநியோகம் செய்வதோ அல்லது அறிவிப்பதோ குற்றச்செயல் அல்ல என்று தீர்ப்பளித்துள்ளதுடன் கிறிஸ்தவர்கள் சிலருக்கு எதிராக ஆதாரமற்ற கட்டாய மதமாற்ற வழக்குகளை பதிவு செய்ததற்காக காவல்துறையை கண்டித்துள்ளது. ராம் கேவல் பாரதி மற்றும் சிலர் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் வகையில் செயல்பட்டதாகவும் மதமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் சுல்தான்பூர் காவல்துறை குற்றம் சாட்டியதை எடுத்துக்காட்டியுள்ள அதேவேளை கட்டாயப்படுத்துதல், ஆசை காட்டுதல் அல்லது மதமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான எந்தவிதமான ஆதாரத்தையும் நீதிமன்றம் கண்டுபிடிக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. விவிலியம் விநியோகம் செய்வதையோ அல்லது அறிவிப்பதையோ தடை செய்யும் எந்த சட்டத்தையும் மாநிலத்தின் வழக்கறிஞர் குறிப்பிட தவறியதால் நீதிபதிகள் குற்றம் சாட்டப்பட்ட மனோஜ்குமார் சிங்குக்கு அனுப்பிய ஒரு அறிவிப்பில் அவர் தனது குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறும் ஏதேனும் குற்றப்பின்னணி இருந்தால் அதை வெளியிடுமாறும் கேட்டுக்கொண்டனர்.
கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் வெறுப்பினை எடுத்துக் காட்டுவதற்கும் முறையான புதிய சட்ட சீர்திருத்தங்களை வலியுறுத்தவும் 200க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பிரிவுகளைச் சேர்ந்த ஏறத்தாழ 2000 கிறிஸ்தவர்கள் நவம்பர் 29 அன்று புதுதில்லியின் ஜந்தர் மந்தரில் கூடி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். அகில இந்திய கத்தோலிக்க சங்கம் மற்றும் ஐக்கிய கிறிஸ்தவ மன்றம் உள்ளிட்ட குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த தேசிய கிறிஸ்தவ மாநாட்டில் மத தலைவர்கள், குடிமை சமூக பிரதிநிதிகள், பத்திரிகையாளர்கள் மற்றும் மதங்களுக்கிடையேயான ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு பேச்சாளர்கள் தங்களது உரையில் கடந்த 2014 மற்றும் 2024க்கு இடையில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் சுமார் 500 விழுக்காடு அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர்.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட தித்துவா சூறாவளி மற்றும் பெருவெள்ள பாதிப்புகளை தொடர்ந்து வரவிருக்கும் மதவிழாக்களை ஆடம்பரமின்றி எளிமையாக கொண்டாடுமாறும் நிவாரணப் பணிகளில் கவனம் செலுத்துமாறும் கிறிஸ்தவ மற்றும் பௌத்த மதங்களின் உயர்மட்ட தலைவர்கள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். கத்தோலிக்கர் அனைவரும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை எளிமையாக கொண்டாடி சொந்தங்களையும் வீடுகளையும் மற்றும் உடைமைகளையும் இழந்து தவிக்கும் குடும்பங்களுக்கு உதவுமாறு வலியுறுத்தியுள்ளார் கொழும்பு பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.